Let the world hear his word.
நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரம் உள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும். 1 தீமோத்தேயு 2வது அதிகாரம் முதல் 2 வசனங்கள். குயின் விக்டோரியாவின் முடிசூட்டு விழாவில் குயின் விக்டோரியா தனக்கு சூட்டப்பட்ட ராஜ கிரீடத்தை கழற்றி கீழே வைத்துவிட்டு அழ ஆரம்பித்து விட்டார்கள். பின்பு குயின் விக்டோரியா, இப்படிப்பட்ட கிரீடத்தை சூட்டிக்கொள்ள எனக்கு தகுதி இல்லை என்றும் என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே தகுதியுடையவர் என்றும் கூறினார்கள். குயின் விக்டோரியாவின் ஆட்சி காலத்தில் இங்கிலாந்து தேசம் மிக அதிகமாக ஆசீர்வதிக்கப்பட்டது. இங்கிலாந்து தேசம் அந்த காலகட்டத்தில் ஆவிக்குரிய மறுமலர்ச்சியையும் எழுப்புதலையும் பெற்றது. ஞாயிற்றுக்கிழமைகளில் தெருக்கள் ஆலயம் செல்லும் கூட்டத்தினால் நிரம்பி வழிந்தது. எல்லா ஆலயங்களிலும் மக்கள் கூட்டம் அலைமோதியது. அநேக ஊழியர்கள் இங்கிலாந்து தேசத்திலிருந்து உலகின் பல பகுதிகளுக்கும் மிஷனரிகளாக கடந்து சென்றனர். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து எங்கு உயர்த்தப்படுகிறாரோ அங்கு ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், ரட்சிக்கப்படுவார்கள், தேசம் எழுப்புதல் அடையும். தேசத்தை ஆளுகை செய்கிறவர்கள் தங்கள் வாழ்வில் தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாகவும் தேவனுக்கு பயந்து அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழுகிறவர்களாகவும் இருந்தால் அந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படும். நம்முடைய தேசத்திலும் தேவனுக்கு பயந்தவர்கள் ஆளுகை செய்யும் போது தேசம் சுபிட்சமடையும். எனவே நாமும் நம் தேசத்தை ஆளுகிறவர்கள் ரட்சிக்கப்படும்படி இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும். உலகம் முழுவதிலும் இதே ஜெபத்தை பல தேசத்து ஜனங்களும் செய்கிறார்கள். மலாவி என்ற ஆப்பிரிக்க தேசத்தில் அசம்பிளிஸ் ஆஃப் காட் சபை போதகர் லாசரஸ் சக்வேரா ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இது வரலாறு காணாத மிகப்பெரிய வெற்றியாக கருதப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இதே போல உலகம் முழுவதிலும் எல்லா தேசங்களிலும் தேவன் மாற்றத்தை கட்டளையிட வேண்டும். தேவனுக்கு பயந்தவர்கள் தேசத்தை ஆளும்போது தேசம் செழிக்கும். வேதாகம காலத்திலும் யூதா தேசத்தில் தேவனுக்கு பயந்த ராஜாக்கள் தேசத்தை ஆண்டபோது தேசம் அமெரிக்கையாகவும் ஆசீர்வாதமாகவும் இருந்தது. ஜனங்கள் கர்த்தரை ஆராதித்தார்கள். விக்கிரக தோப்புகள் அழிக்கப்பட்டன. தேசம் செழித்தது. தானியேலும் யோசேப்பும் தேசத்தில் அதிகாரிகளாக இருந்தபோது நல்ல ஆலோசனைகளை சொன்னதால் அவர்கள் இருந்த தேசத்தில் செழிப்பு காணப்பட்டது. ராஜாவுக்கு நஷ்டம் வராமல் இருந்தது. ஆம் பிரியமானவர்களே, நாமும் நம் தேசத்துக்காக ஜெபிக்க வேண்டும். ஆளுகை செய்கிறவர்கள் அதிகாரிகளுக்காக நாம் ஜெபிக்கும் போது அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். நம் தேசம் ஆசீர்வதிக்கப்படும். தேவனுடைய நாமம் மகிமைப்படும். God bless you. Have a good day.